உலகம் முழுவதும் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நடைமுறையே தற்பொழுது வரை கொண்டாடப்பட்டு வருகின்றது ஆனால் பழைய சமூக பழக்க வழக்கங்களில் இதற்கு மாறான சில பழக்கங்கள் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கின்றன கூடவே சில விசித்திரமான பாலியல் செயல்களையும் சடங்குகளையும் அந்த மக்கள் கடைபிடித்தும் இருக்கின்றனர் அந்த வகையில் இது போன்ற விசித்திரமான பாலியல் பழக்கம் இன்றைக்கும் சில பூர்வ மக்களிடம் தொடரத்தான் செய்கிறது மேலும் நம்முடைய கோவில் கோபுரங்களும் விசித்திரமான பாலியல் பழக்கங்களுக்கு ஒரு சாட்சியாகவே இருந்து வருகின்றது பப்புவா நியோகினியா எனும் ஒரு தீவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் அடிக்கடி கடலுக்குள் நிலநடுக்கம் ஏற்படும் இந்த தீவில் வசித்து வரும் பழங்குடியின மக்களிடம் சில விசித்திரமான பாலியல் பழக்கம் இன்றைக்கும் தொடர்ந்து வருகின்றது அதாவது சிறுமிகள் ஆறு முதல் எட்டு வயது வரை வந்துவிட்டாலே அவர்கள் உடலுறவு வைத்து கொள்ள துவங்கி விடுவார்களாம் ஆனால் இது சிறுவர்களுக்கு பத்து முதல் பனிரெண்டு வயது என வயது கூடிவிடுகிறது இவர்களது சிறிய வயதிலிருந்தே உடலுறவு வைத்துக்கொள்ளலாம் ஆனால் திருமணத்திற்கு முன்பு உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள தடை விதிக்கப்பட்டு இருக்கிறதாம் இப்படியுமா என நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் பப்புவா நியூகினியா தீவில் வசித்து வரும் சாம்பியன்ஸ் குடியின மக்கள் தங்களது சிறுவர்களை ஏழு வயதிலேயே தனிமைப்படுத்தி துவங்கிவிடுகின்றனர் அதாவது ஆண் குழந்தைகளை தனியாகவும் பெண் குழந்தைகளை தனியாகவும் வளர்க்கும் பழக்கம் அடுத்த பத்து ஆண்டுகள் வரை நீடிக்கிறது இதே நேரத்தில் தனியாக வசிக்கும் சிறுவர்களுக்கு பிறப்புறுப்பின் முன்பக்கம் நீக்கப்படுகிறது மேலும் பெரிய ஆண்களின் விந்துவை அருந்த வைப்பார்களாம் இது சிறுவர்களை வலிமைப்படுத்தும் என நம்பியிருக்கிறார்கள் மங்காயாவில் உள்ள பழங்குடியின மக்கள் தங்களது பதிமூன்று வயது சிறுவர்களை பெரிய பெண்களுடன் உடலுறவு வைத்துக்கொள்ள அனுமதிக்கிறார்கள் இதனால் எப்படி சந்தோஷத்தை அனுபவிப்பது என எளிதாக கற்றுக்கொள்ள முடியும் என்றும் நம்புகிறார்கள் பண்டைய எகிப்தில் பொது இடங்களில் அதுவும் திருவிழாவின் போது கூட்டமாக சுய அனுபவிக்கும் பழக்கமும் இருந்திருக்கிறது அதாவது எகிப்து மக்கள் தங்களுடைய படைப்பு கடவுள் விந்துவினால் உருவானவர் என நம்பியுள்ளனர் இதனால் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் இந்துவின் பங்கு முக்கியம் என நினைத்து இருக்கின்றனர் விவசாயத்திற்கும் இது பொருந்தும் என்று சொல்கின்றனர் காலங்களில் நடத்தப்படும் பார்வோன் எனும் கடவுள் வழிபாட்டில் கூட்டமாக ஆண்கள் அனைவரும் நின்று கொண்டு சுய இன்பம் செய்து தங்களுடைய விந்துவை நைல் நதியில் விட்டிருக்கின்றனர் இதனால் தங்களுடைய நிலங்களுக்கு முறையாக நீர் பாய்ச்சப்படும் எனவும் நம்பியிருக்கின்றனர் ஆஸ்திரேலியாவில் உள்ள பழங்குடியினத்தில் விசித்திரமான ஒரு பழக்கம் பின்பற்றிருக்கின்றது அதாவது பெண்கள் அனைவரும் நறுக்கப்பட்ட ஆப்பிள் துண்டுகளை தங்களுடைய அக்குள்களில் வைத்து நடமாடுவார்களாம் இப்படி நடமாடும்போது எந்த ஆணிடம் அந்த பெண் ஆப்பிள் துண்டை கொடுக்கிறார்களோ அந்த ஆண் ஆப்பிள் துண்டை சாப்பிட்டுவிட்டு அந்த பெண்ணுடன் உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டுமாம் கிரங் என்னும் பழங்குடியினத்தில் பல மடங்கு பாலியல் சுதந்திரம் இருந்திருக்கின்றது அதாவது ஒரு பெண் தனக்கு ஏற்ற ஒரு துணையை கண்டுபிடிக்க அவளது பெற்றோர்களே உதவி செய்கிறார்கள் இதற்கு வசதியாக ஊருக்கு வெளியில் காதல் குடிசை என்ற பெயரில் ஒரு குடிசையும் போட்டு தருகிறார்கள் அந்த இளம்பெண் அந்த குடிசையில் தங்கி யாருடன் வேண்டுமானாலும் உடலுறவு வைத்துக்கொள்ளலாம் இப்படி செய்யும்போது அந்த பெண் தனக்கு பிடித்த ஒருவரை இறுதியில் கண்டுபிடித்து வருகின்றார் இமயமலையை ஒட்டி நேபாளி பழங்குடியின மக்களிடம் இன்னொரு விசித்திரமான பழக்கம் இருந்திருக்கின்றது அதாவது ஒரு வீட்டில் இருக்கும் அனைத்து சகோதரர்களும் ஒரே பெண்ணை திருமணம் செய்து கொள்ள செய்து கொண்டு வாழ்வார்களாம் இப்படி பலதரமான தரமான செய்து கொள்ளும்போது விவசாய நிலத்திற்கு அந்த சகோதரர்கள் சண்டை போட மாட்டார்கள் எனவும் நம்பியிருக்கின்றனர் ஆப்பிரிக்காவில் உள்ள ஒடேபா என்னும் பழங்குடியின மக்கள் பாலியல் சுதந்திரத்தை விருந்து வைத்து கொண்டாடி உள்ளனர் அதாவது இந்த பழங்குடியின மக்கள் மனைவி திருட்டு விழா என்று ஒரு விழாவையே எடுத்திருக்கின்றனர் இந்த விழாவின் போது திறமையுள்ள ஆண்கள் மற்றவர்களின் மனைவியை கவர்ந்து கொண்டு போக முடியும் குழந்தை பருவத்திலேயே திருமணம் செய்து கொள்ளும் பழக்கம் கொண்ட இந்த பழங்குடியின மக்கள் ஜெருவோன் எனப்படும் மனைவி திருட்டு விழாவை கொண்டாடி தங்களுக்கு பிடித்தவர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளும் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கின்றது இந்தோனேசியாவில் வாழ்ந்து வரும் பழங்குடியின மக்கள் இந் ஆண்டுதோறும் பாலியல் சுதந்திரத்தை அனுபவிக்கும் வகையில் இரவு நேர விழாக்களை கொண்டாடி வருகின்றனர் இந்த இரவு நேர விழாக்களில் கலந்து கொள்ளும் கணவனோ அல்லது மனைவியோ யாருடன் வேண்டுமானாலும் உடலுறு வைத்துக் கொள்ளலாம் இப்படி ஆண்டு முழுவதும் நடைபெறும் விழாக்களில் ஒரு நபர் வேறொரு நபருடன் தொடர்ந்து ஏழு முறை உடலுறவு வைத்துக் கொள்வதை அதிர்ஷ்டம் என்றும் நம்புகின்றனர் அயர்லாந்து கடற்கரையில் உள்ள இன்ஸ் இனிஸ்பீக் எனும் தீவில் வசித்து வரும் பழங்குடியின மக்கள் உள்ளாடைகளுடன் உடலுறவை வைத்துக் கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளனர் இதுவும் விசித்திரமாகவே பார்க்கப்படுகின்றது இந்தியாவின் சத்தீஸ்கர் மாநிலத்தில் வசித்து வரும் முரியா எனும் பழங்குடியின மக்கள் உணர்ச்சியே இல்லாமல் முரட்டத்தனமாக உடலுறவு வைத்துக்கொள்ளும் பழக்கத்தை கொண்டுள்ளனர் சடங்கிற்காக நடத்தப்படும் இந்த உடலுறவு செயல்பாடுகளில் உணர்ச்சியை தவிர்த்து காட்டுமிராண்டிகளாகவும் அவர்களால் உடலுறவு கொள்ள முடியுமாம் கலம்பியாவில் வசித்தவரும் குவாஜிரோ எனும் பகுதி பழங்குடி இனத்தில் வசிக்கும் பெண்கள் ஒரு நபரை காதல் செய்ய வேண்டும் என்றால் ஆடி ஆணை கவர வேண்டுமாம் அப்படி செய்துவிட்டால் அந்த ஆண் பெண்ணுடன் உடலுற வைத்துக் கொள்கின்றனர் இப்படி உலகில் பல விசித்திரமான பழக்கங்கள் இன்று முதன் இன்றளவும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்